திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் ஏழாம் திருமுறை. திருவெண்ணை நல்லூர். அம்மை வேற்கண்ணி நாயகி மங்களாம்பிகை, அப்பர் தடுத்தார்கொண்ட நாதர். திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடிப் பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள், அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்உறையுள், அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. பித்தனே, பிறையை கன்னியாக சூடியவனே, பெருமை உடையவனே, பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை என்னும் திருக்கோயிலின் கண் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, எனது நெஞ்சத்துள் உன்னை அகலாது வைத்து அருளினாய். அதனால் எவ்வாற்றானும் உன்னை மறவாமலே நினைந்து முன்பே உனக்கு அடியவனாகி இப்பொழுது உனக்கு அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திருந்தெய்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆயா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திருந்தெய்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆயா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மூங்கில்கள் நிறைந்து வரும் பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, நாய்போலும் கீழ்மையுடையோனாகிய யான் உன்னை எனது இளைய நாள்கள் பலவற்றினும் மனத்தால் நினைத்தலின்றி பேய் போல அலைந்து இளைத்தேன். ஆயினும் இது பொழுது பெறுதற்கரிய உனது திருவருளை நான் பெற்றேன். பேயாய் திருந்தெய்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். இப்பேற்றை எனக்கு அளிக்க வந்த உனக்கு முன்பே நான் அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ?
மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, பொன்னே மணிதானே வைரம்மே பொருந்துதி, பொன்னே மணிதானே வைரம்மே பொருந்துந்தி, மின்னார் பின்னை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. தலைவனே, கரையை மோதி பொன்னும் மணியும் வைரமும் ஆகிய இவற்றை தள்ளிக்கொண்டு ஒளிமிக்கு வருகின்ற தென் பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணைநல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியுள்ள தாய் போன்றவனே, உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என்று எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? இனிமேலும் உன்னை என் மனத்தில் ஒருபோதும் மறவாமலே நினைப்பேன். முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்றம் ஊர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிகொள் நீ செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அடிகேள் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்றம் ஊர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அடிகேள் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. இடபத்தை ஊர்பவனே, ஒளி நிறைந்த பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணெய்நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? அப்பொருந்தாமையை அகற்றி என்னை நீ தெளிவித்து அருளியமையால் இனி நான் இறக்கவும் மீளப் பிறக்கவும் இவ்வுலகில் வாழப்பெறின் மூப்படைந்து வருந்தவும் ஆற்றேன் ஆகின்றேன். நெறிக்கோடி நானாகி பொய்மைகள் பலவற்றையே பேசுபவனாகிய என்னை நீ வெறாது ஏற்றருள். பாதம் பணிவார்கள் பெருபண்டம் மதுபணியாதான் பொருளானேன். அறிவில்லேன் அருளாளா, அறிவில்லேன் அருளாளா தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
பாதம் பணிவார்கள் பெரு பண்டம் மதுபணியா தான் பொருளானேன். அறிவில்லேன் அருளாளா தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆதி உனக்காளாய் இனியல்லேன் எனலாமே. அருளாளனே, பூக்களின் மகரந்தம் நிறைந்த பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியுள்ள முதல்வனே, உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியேன் அல்லன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? அப்பொருந்தா செய்கையை செய்தமையால் அறிவில்லேன் ஆயினேன். அதனால் ஆதன் என்னும் சொற்கு பொருளாயினேன். ஆயினும் என்னை இகழாது உன் திருவடியை வணங்கி வாழ்கின்ற அறிவர் பெரும் பேற்றை அளித்தருள். தன்னார் மதிசூடி தழல் போலுந் திருமேனி என்னார் புறமூன்றும் எரியுண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா உனக்காளாய் இனியல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறமூன்றும் எரியுண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. தட்பம் நிறைந்த திங்களை சூடியவனே, நெருப்பு போலும் திருமேனியை உடையவனே, உன்னை மதியாதவரது அரண்கள் மூன்றையும் தீ உண்ணும்படி சிரித்தவனே, மூழ்குவோரது பாவத்தை கழுவுதல் பொருந்திய தென்பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியிருக்கக்கூடிய தலைவனே, உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிராய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆனாய் உலக்கானாய் இனி அல்லேன் எனலாமே. பூக்களின் தேன் நிறைந்த தென்பெண்ணையாற்றின் உள்ள திருவெண்ணை நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலின் கண் நீங்காது எழுந்தருளியிருப்பவனே, நீ உடலினத்து நின்று பொருள்களை உணர்ந்து வருகின்ற உயிர்களாகியும் அவைகள் நிற்கின்ற அவ்வுடல்களாகியும் வானாகியும் நிலமாகியும் கடலாகியும் மலையாகியும் நிற்கின்றாய்.
இப்பெற்றியன் ஆகிய நான் உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? ஏற்றார் புறம் மூன்றும் மெரியுண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லித் திரிவேனா செக்கர்வான் நீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றாய் உனக்காளாய் இனியல்லேன் எனலாமே. பெண்ணையாற்றின் தென்பாலுள்ள திருவெண்ணை நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியிருக்கும் நன்னெறியானவனே, நீ உனக்கு பகையாய் எதிர்த்தவர்களது அரண்கள் மூன்றையும் தீ உண்ணும்படி போர் செய்து அழித்தாய். சிவந்த சடையிடத்து ஆகாய கங்கையை தாங்கினாய். அப்பெருமைகளை அறியாமை காரணமாக தோன்றும் சொற்களை சொல்லி நான் வீணே உழல்வேனோ? அங்கனம் உழலும் நெறியானே, முன்பு உனக்கு அடியவனாயதற்கு மாறாக இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? மழுவால் வலன் ஏந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல்லுண தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அழகா உனக்காளாய் இனியல்லேன் எனலாமே. மழுவால் வலன் ஏந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தலுன்னுல தொழிலே. தீர்ப்பது உங்கள் தீர்த்தலுன்னுல தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மழுப்படையை வலப்பக்கத்தில் ஏந்தியவனே, வேதத்தை ஓதுபவனே, உமையை ஒரு பாகத்தில் உடையவனே, செழுமை வாய்ந்து இடையறாது ஒழுகுகின்ற பெண்ணையாற்றின் தென்பாலுள்ள திருவெண்ணெய்நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலுள் எழுந்தருளியிருக்கும் அழகனே, உன்னை வணங்குவாரது துன்பங்களை நீக்குதல் உனது தொழில் என்பதனால் என்னை வலிந்து ஆட்கொள்ள வந்தாய். அதனை அறியாது முன்பே உனக்கு அடியவனாகியதனை மறுத்து இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? காரூர் புனலெய்தி கரை கள்ளித்திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணியுந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன் என் பெருமார்க்கல் அல்லேன் எனலாமே.
காரூர் புனலெய்தி கரைகள்ளி திரைக்கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி யுந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன் என் பெருமாற்கால் அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரைகள்ளி திரைக்கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணியுந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன் என் பெருமாற்கால் அல்லேன் எனலாமே. மேகத்தினின்றும் ஒழுகும் தன்மையை உடைய நீர் திரண்டு பொருந்தி அலைகளாகிய கைகளால் கரையை குத்தி நிலம் முழுதும் பரவிய புகழை பெற்று ஒளி விளங்குகின்ற பல சிறந்த மணிகளை தள்ளி வந்து அழகு மிகுகின்ற பெண்ணையாற்றின் தென்பாலுள்ள திருவெண்ணெய்நல்லூரின் கண்ணதாகிய அருட்டுறை திருக்கோயிலுள் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானுக்கு ஆரூரன் அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? இத்திருப்பாடல் தம்மை பிறர் போலவும் இறைவனை படர்க்கையிலும் வைத்து அருளிச் செய்த திருக்கடை காப்பு. இதனையும் முன்னை திருப்பாடல்களோடு ஒத்த முறையிலேயே சுந்தரப்பெருமான் அருளிச் செய்தார். இறைவனுக்கு முன்பே ஆளாகிய யான் அவ்வாறு ஆளாகாத பிறர் போல ஆளல்லேன் என முரணி கூறியது பொருந்துமோ என பிறரை நோக்கி வினவி தம் செய்தியை புலப்படுத்தும் முகத்தால் நீவிரும் எனது வரலாற்றை உணர்ந்து இப்பதிகத்தை ஓதின் அவனுக்கு ஆளாகி உய்வீர் என அருளிச் செய்கிறார். திருச்சிற்றம்பலம்.